ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்த்துட்ருக்கோம். அதுவும் ஃபார்ம் ஹவுஸோட பாருங்கள். உங்களுக்கு அந்த ஃபார்ம் ஹவுஸும் காட்டியிருப்பேன் பாருங்கள். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த 16 ஏக்கர் தென்னந்தோப்பு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டியாக கூட உங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். அதே மாதிரி உங்கள் இடம் ஏதாச்சும் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். ஓகே, வாங்க இந்த 16 ஏக்கர் டீட்டெயில் பார்த்துடலாம். இப்போ இந்த 16 ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு. ஏக்கருக்கு 70 தென்னை மரம் போட்டிருக்காங்க. ஃபுல் ஃபென்ஸ் போட்டு கேட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு தனி கிணறு, 2 போரு, 2 EB service வந்துடுது. ஒரு 5 HP, ஒரு 7 HP fence போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ சேஃப் அண்ட் செக்யூரு. இதுக்கு 2 வழித்தடம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வந்து 2 கையெழுத்து, ஒரே ஃபேமிலியை சேர்ந்தவங்களோட 2 கையெழுத்து. இதுக்கு 2 தடம் இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது ரெண்டுமே டாக்குமெண்ட்டில் வந்துடும். ஸோ வந்து நம்ம 2 வழியாகவும் இந்த காட்டுக்குள்ளே நம்ம என்டர் ஆகிக்கலாம் இந்த 16 ஏக்கருக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ரேட் வைஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இவங்க ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா 45 லட்ச ரூபா கேட்குறாங்க. லொக்கேஷன் அப்படின்னு வந்து பார்க்கும்போது உடுமலைப்பேட்டை ஏரியா லொக்கேட் ஆகிருக்கு. அப்படி இருக்கும்போது கோயம்புத்தூர்லேருந்து லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், இது ஒரு 1 hour travelling பண்ணி வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், திருப்பூர்லேருந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், பல்லடத்துலேருந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது எல்லாத்துக்கும் சென்டராக வந்து லொக்கேட் ஆயிரும். அதனால் வந்து உங்களுக்கு அந்த ட்ராவலிங் டைம் மட்டும்தான் நீங்கள் அதை கால்குலேட் பண்ணிக்கலாம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு டாக்குமெண்ட் சம்மந்தமாகவோ இல்லை இந்த இடம் சம்மந்தமாகவோ ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அது என்ன டவுட்ஸாக இருந்தாலும் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ நல்ல அருமையான லோ பட்ஜெட் எல்லா வசதியும் இருக்கிற ஃபார்ம் ஹவுஸோடு இருக்கிற தோப்பு பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள். Thank you.